திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் ரெட்டித்தோப்பு கன்கார்டியா மேல்நிலைப்பள்ளி மைதானத்தில் ஏ சி ஏஸ் குழுமம் சார்பில் பத்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று காலை எட்டு மணி அளவில் மாபெரும் கிரிக்கெட் போட்டி நடைபெற்றது. இப்போட்டியில் ஆம்பூர் சுற்றியுள்ள பகுதியிலிருந்து இருபத்தாறு அணிகள் பங்கு பெற்றனர். பங்கு பெற்ற அணிகளுக்கு பல்வேறு வண்ணங்களில் ஆடை அணிந்து போட்டிகள் நடைபெற்றது. பத்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மாலை ஐந்து மணி அளவில் புதிய நீதி கட்சி நிறுவனர் ஏ சி சண்முகம் மற்றும் எம்ஜிஆர் யூனிவர்சிட்டி தலைவர் ஏ சி எஸ் அருண்குமார் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற அணிகளுக்கு முதல் பரிசு கோப்பை மற்றும் ஊக்கத்தொகை ரூபாய் முப்பதாயிரம் பாராட்டு சான்றிதழ், இரண்டாம் பரிசு கோப்பை ஊக்கத்தொகை ரூபாய் இருபதாயிரம் பாராட்டு சான்றிதழ் வழங்கி சிறப்பித்தார்கள். மேலும் பங்கு பெற்ற அனைத்து அணிகளுக்கும் ரூபாய் பத்தாயிரம் மதிப்புள்ள விளையாட்டு உபகரணங்களை இலவசமாக வழங்கி அவருடைய திறமைகளை வெளிப்படுத்த வேண்டும். மேலும் சிறப்பாக விளையாடும் வீரர்களை அடுத்த மாவட்ட அளவிலும் மாநில அளவிலும் போட்டிகள் நடத்தப்படும் எனவும் அறிவித்தார்கள். நமது பகுதியிலிருந்து சிறந்த வீரராக தேர்வு செய்து இந்திய அணியில் இடம்பெற வேண்டும் எனவும் வீரர்களை கேட்டுக்கொண்டார்கள். உடன் அசோக்குமார் மாவட்ட தலைவர், சரவணகுமார் ஆம்பூர் நகர செயலாளர், அமர்நாத் ரெட்டி மாநில அமைப்பு செயலாளர் மற்றும் அனைத்து பொறுப்பாளர்களும் உறுப்பினர்களும் விளையாட்டு வீரர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். News express செய்திகளுக்காக திருப்பத்தூர் மாவட்ட செய்தியாளர் ஆனந்தகுமார்.
என்னென்ன உங்களுக்கு வாய்ப்பு தரணும், என்னென்ன உங்களுக்கு தேவையான விஷயங்கள், இதெல்லாம் வந்து எங்கள் டீம் வந்து உங்களா கூட இருந்து பணியாற்றுவாங்க. அதனால் வந்து இந்த ப்ரோக்ராம், இந்த கிரிக்கெட் போட்டிகள்லாம் இதோடு நிற்காது. இன்னும் வந்து வா வாலிபால்லேருந்து கபடியிலேருந்து ஒவ்வொரு மேட்சாக கொண்டு வரோம். இந்த கிரிக்கெட்டில் யார் பெஸ்ட் பர்சன் பார்க்கணும். அது வந்து இந்த ஆறு தொகுதி முடிஞ்ச உடனே வேலூரில் தமிழ்நாடு கிரிக்கெட் வாரியத்தினுடைய ஆல் ட்ரஸ்டீஸ் இருக்காங்க. அவங்கள முன்னிலையில் யார் யாரெல்லாம் வாய்ப்பு இருக்குது தமிழ்நாடு அளவில் விளையாட. அதே போல் எங்கள் பெங்களூருக்கு காலை ராஜராஜேஸ்வரி மருத்துவக் கல்லூரியில் கர்நாடகா டீம் அங்கே இருக்காங்க. நம்ம நம்ம பிளே கிரவுண்டே.
அடுத்த அணி Royal Striker captain Faisal Ahmed, Sun Friends.